வனத்துறை முப்பத்தி மூணு பர்சன்ட் கொண்டு வந்தோம்னா தமிழ்நாட்டில் வனத்துறை is the best department.
தமிழ்நாட்டில் உள்ள நூற்று எட்டு வனத்துறை அதிகாரிகளில் எண்பது சதவீதம் பேர் வடமாநிலத்தவர்கள் இருக்கிறார்கள் என்றும் இருபது சதவீதம் பேர் மட்டுமே தமிழர்களாக இருக்கிறார்கள் என்றும் அமைச்சர் ராஜகண்ணப்பன் கூறியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள சிறுவர் பூங்காவில் நீலகிரி வரையாடு இரண்டாவது ஒருங்கிணைந்த கணக்கெடுப்பு அறிக்கையை வெளியிட்ட வனத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் இதனை தெரிவித்தார்.
வனத்துறை முப்பத்தி மூணு பர்சன்ட் கொண்டு வந்தோம்னா தமிழ்நாட்டில் வனத்துறை is the best department, forest is the best டிபார்ட்மெண்ட்டுங்கிற பேர் வாங்கிடலாம். ஆகவே நீங்கள் அதுக்கு உள்ள வேலையை எல்லா டிஎஃப்ஓக்களும் எல்லா கன்சர்வேட்டர்ஸும் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் முடியும். நாங்கள் மேலே இருந்து சொல்கிறது ஒரு பக்கம், கீழே இருந்து நீங்கள் வேலை செய்யணும்.